இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என்னை தேடுகின்றவர்கள் கண்டடைவார்கள் என்றவரே, உம்மை துதிக்கின்றேன். உமது திருவுளத்தையும் ஆசீர்வாதங்களையும் அடியோன் எனக்கு காண்பித்தவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்படு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என சிமியோன் உம்மை கண்டு மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்ததை பரிசுத்த விவிலியம் அழகாக எனக்கு கூறுகின்றது. இயேசுவே, நான் அதை என் கண்களால் கண்டிட, உள்ளத்தால் உணர்ந்திட எனக்கு கிருபை கூர்ந்தருளும். உமது வெளிப்படுத்துதலுக்காக விழிப்புடன் காத்திருந்து உம்மை காண தடையாக இருக்கின்ற இந்த உலக மாயைகளை என்னிடமிருந்து அகற்றிவிடும். என் வாயில் படியில் தினம்தோறும் விழித்து காத்திருப்பவரை என் நலன்களால் நிரப்புவேன் என்ற உமது என்ற அருள்நாதரே, உமது பிரசன்னத்தில் அமர்ந்து உமது அன்பை இரக்கத்தை அனுபவிக்கவும் உமது அருள் அழகை கண்டு மகிழவும் எனக்கு வரம் தாரும். ஆண்டவரே இயேசுவே, வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலேனும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது என்ற உமது வார்த்தையை மனதில் இருத்தி உமது பிள்ளையாக வாழ்ந்திட வேண்டும் அப்பா. இன்றைய நாளில் என்னை வழி நடத்திடவும் உமது மீட்பை அடைந்திடவும் இவ்வுலகில் உமது பிள்ளையாக வாழ வல்லமை தரவும் வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.